நண்பர்களே, நம்ம டெய்லியும் வந்து பார்த்துட்டு வரோம். டுவெல்த்து பாலிட்டியில் லெசன் ஃபோரில் உள்ள நீதித்துறை தான் இன்றைக்கி புக் பேக் ஆன்சர் பார்க்க போகிறோம். நீங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து நீங்கள் புக் பேக் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழ்கண்டவற்றில் எது அரசாங்கத்தின் உறுப்பு அல்ல அப்படின்னா சட்டமன்றம். சட்டமன்றம் வந்து அரசாங்கத்தின் உறுப்பு அல்ல. இல்லை நண்பர்களே, இது வந்து சட்டமன்றம், ஆட்சித்துறை, நீதித்துறை எல்லாமே வந்து அரசாங்கத்தில் வரும். அதிகார வர்க்கம் மட்டும் வராது. ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு அதிகார வர்க்கம் வராது. பின்வருவற்றில் எது கூட்டாட்சியின் பாதுகாப்பாளராக விவரிக்கப்படுகிறது அப்படின்னா நீதித்துறை. பின்வருவற்றில் யார் பண்டைய இந்தியாவின் நீதியின் நீரூற்றாக கருதப்பட்டவர் அப்படின்னா மன்னர்கள். ஓகேங்களா, மன்னர்கள் தான் வந்து அந்த காலத்தில் வந்து நீதி வழங்குவாங்க நண்பர்களே. இடைக்கால இந்தியாவின் நீதி நிர்வாகத்தை நிர்வகிக்கும் உரிமை யாரிடம் உள்ளது அப்படின்னா சுல்தான். முகலாயர்களுக்கெல்லாம் சுல்தான் தான் அதை வந்து பார்த்துருப்பாங்க. பாருங்கள், பின்வருவற்றில் எது முகலாயர் காலத்தின் நீதி நீதித்துறையாக உள்ளது அப்படின்னா திவான் இ சுபா. ஓகேங்களா, கொலை கொலை குற்றத்துக்கு பின்னர் எந்த தண்டனை விதிக்கப்படுகிறது அப்படின்னா ஹக், கிஷாஸ், தாசீர். எதுவுமே கிடையாது நண்பர்களே. கொலை குற்றத்துக்கு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. எந்த சாசனம் பம்பாயின் மீது நீதித்துறை அதிகாரம் செலுத்த கிழக்கிந்திய கம்பெனி அதிகாரம் அளித்ததுன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு சாசன சட்டம். புக்குக்குள்ளே வந்து ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு கொடுத்தாங்க. நான் நிறையா வாட்டி செக் பண்ணப்போ ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டுங்க. இது மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் செக் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. எந்த சாசனம் மதுராஸ் மாநகராட்சி மட்டுமே மேயர் நீதித்துறை உருவாக்க காரணமாக இருந்தது அப்படின்னா ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழு சாசன சட்டம். கல்கத்தாவில் உள்ள உச்சநீதிமன்ற நீதிமன்றத்தை அமைக்க கீழ்கண்டவற்றில் எது மன்னருக்கு அதிகாரம் அளித்தது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ஒழுங்குமுறை சட்டம் தான் நண்பர்களே உச்ச நீதிமன்ற நீதித்துறை அமைக்க உதவியது. எந்த ஆண்டு கூட்டாட்சி நீதிமன்றம் தொடங்கி வைக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அப்போ தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் நம்மளுக்கு வந்து அரசியலமைப்பு வச்சுக்கலாம் சொல்லி சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி சுதந்திரம் கொடுத்துருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. அதன் அடிப்படையில் தான் இந்த கூட்டாட்சி நீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஏற்படுத்தியிருப்பாங்க. உங்களுக்கு மறந்துச்சுன்னா அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க நண்பர்களே. கீழ்கண்டவற்றில் எந்த கோட்பாடு மாறிவரும் காலங்களையும் சட்டத்தின் நோக்கங்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது அப்படின்னா நீதித்துறை செயல்பாட்டு முறை. பின்வருவனவற்றுள் இந்தியாவில் ஒரு மாற்று தகராறு முறைமை எது அப்படின்னா லோக் அதாலத். உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், மாவட்ட அமர்வு நீதிமன்றம் எல்லாமே வந்து அரசியலமைப்பில் ஆர்டிக்கலோட கொடுத்துருப்பாங்க நண்பர்களே. லோக் அதாலத் மட்டும் இடையில கொண்டு வந்திருப்பாங்க. லோக் அதாலத் வந்து சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு நண்பர்களே. பின்வரும் உறுப்புகள் எது உயர் நீதிமன்றத்துக்கு பேராண்களை பிறப்பிக்க அதிகாரம் அளிக்கிறது அப்படின்னா உறுப்பு இரநூத்தி இருபத்தி ஆறு. ஓகேங்களா, உயர்நீதிமன்ற பேராணைகள் வந்து இரநூத்தி இருபத்தாறு. இது உச்ச நீதிமன்றம்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு நண்பர்களே.